குரலி, பேய், பிசாசு, காளி, வராகி, மாடன், முனீஸ்வரன், மோகினி, இது எந்த ஒரு தேவதை நீங்கள் வசியம் செய்து நினைத்தாலும் சரி, அல்லது இந்த தேவதை நம்ம குறி சொல்லணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, கல்லால விருட்சம், கல்லால விருட்சம் மரம் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, இரண்டு மலை சென்டரில் வளரும், இடுக்கில் வளரும், அல்லது இரண்டு கல்லுக்கு சென்டரில் வளரும். அதுதான் கல்லால விருட்சம்னு சொல்லுவாங்க. அது திருகோணமலையில் இருக்குது, நம்ம ஊர்லேயும் செஞ்சிக்கோட்டையில் இருக்குது. அதுவும் ஆலமரம் தான், சரிங்களா? அந்த ஆலமரமாகப்பட்டது இலை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். காப்பு கட்டி சாப்பு நிவர்த்தி பண்ணி அந்த ஆலமரத்துடைய இலையும் விழுதும் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்து தாயத்தில் போடுங்க. அல்லது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மண் சட்டியில் போட்டு நீங்கள் கருக்கி ஜவ்வாது பூணுக்கு சேர்த்து நீங்கள் நெத்தியில் மையாக வச்சுக்கலாம். வெள்ளி தாயத்தில் போட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, பூஜை பண்ணும்போது மட்டும் உங்களோட தலையில் நீங்கள் கட்டிக்கணும். நீங்கள் கட்டிக்கிட்டே நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, வசியம், மோகனம், ஆகர்ஷம், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, சொல்லி நீங்கள் வந்து அடிப்பீங்க, நீங்கள் வெற்றி பெறுவீங்க. குறிப்பாக வந்து இந்த இலையும் இந்த விழுதும் இருந்தாலே போதும், ஆண் பெண் வசியம் பண்ணலாம், மோகம் செய்யலாம், ஆகர்ஷம் செய்யலாம், பணம் காசை வர வைக்கலாம். உங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் கல்லால விஷயம் இருக்குது. நான் அந்த ஊர் பேரில் நான் சொல்கிறேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.